வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். ஆனி மாதம் மேஷம் லக்னத்திலும் மேஷம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல ஆனி மாதம் மேஷம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் பகலில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல ஆனி மாதம் மேஷம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல ஆனி மாதம் மேஷம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல ஆனி மாதத்திலே மேஷம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல ஆனி மாதம் மேஷம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. இவ்வாறு இந்த மகாபாகிய ராஜயோகத்தில் பிறந்தவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல ஆனி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலும் மேஷம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு.
ஆனி மாதம் மிதுனம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதன்படி அவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல ஆனி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலும் மேஷம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அவ்வாறு பிறந்தவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல ஆனி மாதத்திலே துலாம் லக்னத்திலும் மேஷம் ராசியிலும் பகலில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே துலாம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே துலாம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே துலாம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே துலாம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே துலாம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே துலாம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அவ்வாறு பிறந்தவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல கார்த்திகை ஆனி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலும், சாரி, ஆனி மாதத்திலே தனுசு லக்னத்திலும் மேஷம் ராசியிலும், ஆனி மாதத்திலே தனுசு லக்னத்திலும் மேஷ ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே தனுசு லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே தனுசு லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே தனுசு லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே தனுசு லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே தனுசு லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே தனுசு லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அவ்வாறு பிறந்தவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல ஆனி மாதத்திலே கும்பம் லக்னத்திலும் மேஷ ராசியிலும் பகலில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே கும்பம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே கும்பம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே கும்பம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே கும்பம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே கும்பம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. ஆனி மாதத்திலே கும்பம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பகல் நேரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே ஆனி மாதத்திலே பிறந்தவர்களுக்கு சூரியன் மிதுனத்திலே இருக்க மேஷம், மிதுனம், சிம்மம், தனுசு, துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ஆண் ராசிகளிலே லக்னமாகவும் ராசியாகவும் அமர, ஆனி மாதத்திலே மிதுனத்திலே சூரியன் சஞ்சரிக்க, சூரியன் இருக்கும் வீடு ஆண் வீடு, ஆண் ராசி, லக்னம் ஆண் ராசி மற்றும் சந்திரன் இருக்கும் வீடும் ஆண் ராசியாக பகலில் பிறந்த ஆண்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். அவர்களுக்கெல்லாம் மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு. நன்றி, வணக்கம்.